மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கல்கட்டாவில் ஒரு பெண் மருத்துவ மாணவி, உயர்கல்வி பயிலக்கூடிய பெண் மருத்துவர், அவரினுடைய அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்துச்சு. இது குறித்த உங்களுடைய பார்வை?
அதில் நமக்கு ஏதாவது வித்தியாசமான பார்வை யாருக்காவது இந்தியாவில் உலகத்தில் யாருக்காவது இருக்குமான்னு, உலக நாடுகள் பூரா ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அது ஒரு பணி செய்யக்கூடிய மருத்துவர் ஒரு புனிதமான பணி. அது வந்து அவங்க ஒரு 36 மணி நேரம் தொடர் வேலை பண்ணி தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் இடம் இல்லாமல் ஒரு சேஃபான இடமா இருக்கும்னு நினச்சி இந்த ஹாஸ்பிட்டலே இருக்கக்கூடிய ஒரு வராண்டாவில் படுத்துருக்குறாங்க. அதை ஒரு பெண்ணாக ஒரு உடம்பாக பார்த்து ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு போஸ்ட்மார்ட்டத்துக்கு பிறகான தகவல்கள் தெரிகின்றன. அது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது. இதை ஒரு வழக்காக நடத்தி நான் ஒருத்தர் கைதாக இருக்கிறார், நாளைக்கு அவர் வந்து பெயிலில் வருவார். அதுக்கப்புறம் வந்து இன்னும் 2 பேர் கைதாவாங்க, முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழக்கில் தீர்ப்பு கிடைக்கலாம், அது விசாரணை நீதிமன்றமாக இருக்கும், செஷன்ஸ் கோர்ட் வரைக்கும் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மரணம் கொலை நடந்திருக்குங்கனால மரண தண்டனை செஷன்ஸ் கோர்ட் வரைக்கும் போகும். அதற்கு பிறகு ஹைகோர்ட்டு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கப்புறம் 4 பேர் வந்து பாவம் கொல்கத்தா வாசிகள் அவர்களை மன்னியுங்கள், அவர்களை உயிர் போகக்கூடாது அப்படின்னு அவங்களுக்காக ஒரு 4 பேர் இயக்கமாக கிளம்பி அவங்களெல்லாம் விடுதலை பண்ணுங்க. அதில் ஒருவர் சிறுவர், அந்த 4 பேரில் வந்து ஒருத்தர் சின்ன பையன், அவனை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்லாம் கிளம்பி போய் மாறாமல் இருக்கிறதுக்கு காலகாலத்தில் தண்டனை கொடுத்துடணும். ஸோ குற்றம் நடந்தது தடுக்க முடியல, அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கணும், அது குற்றவாளிகளை விரைவாக தண்டிச்சிடணும். அப்படின்னா தான் இது கதைக்கும். ஏன்னா இது வந்து நம்ம பேசி 2 வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, இது நடந்து 2 வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டில் இதே போல் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு பெண் தான் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. போம்மா வேற ஆளை பாருமா அப்படின்ட்டு இருக்காங்க. ஜிஹெச் போயிருக்காங்க, அப்புறம் போய் கியூல நில்லுமா அப்படின்ட்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. கொல்கத்தாவில் வந்தால் தலைப்பு செய்தி போடக்கூடிய ஊடகங்கள் தமிழ்நாட்டில் நடந்த பற்றி யாரும் பேச மாட்டாங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை இந்த கொல்கத்தா சம்பவத்துக்கு பிறகு கிருஷ்ணகிரியில் பள்ளிக்கூடத்தில் என்சிசிங்கிற பேரில் மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. சொன்னால் வந்து வெளியே போட்டு விட்டுருவேன், தள்ளி விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்கிறாங்க. அது பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு. தொடர்ந்து ஒரு மாணவிக்கு இல்லை, 10-15 மாணவிக்கு. அது வரமாட்டுது, எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. கொல்கத்தாவில் முதல் பக்கம் வருது, 8 மணி விவாதம் வருது, தலைப்பு செய்தி வருது. கிருஷ்ணகிரிலையும் தஞ்சாவூர்லையும் நடக்கிறது வரமாட்டுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
இந்த செய்திகள் வருது. அது நாடு முழுக்க மருத்துவர்களே போராட்டங்களை அறிவிக்கிறாங்க, புறக்கணிப்பு போராட்டங்களை.
மாணவிகளுக்கு நடந்தால் பிரச்சனை இல்லையா? விவசாயியுடைய மகளுக்கு நடந்தால் பிரச்சனை இல்லையா? நான் வந்து கொல்கத்தா மருத்துவருக்கு நடந்ததில் வந்து ஜீரணிக்க முடியாததுன்ற கடும் தண்டனை, உச்சபட்ச தண்டனை, அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்க கூடாது, பட்டுவிடக்கூடாதுன்ற, ஏற்கனவே பல வழக்குகளில் பல காரணங்களில் விடுதலை செய்யப்பட்ட மாதிரி இதில் விடுதலை செய்யப்பட்டக்கூடாதுன்ற, அதில் என்ன குழப்பமே இல்லை. கூடவே பக்கத்து வீட்லையும் திரும்பி பார்க்க சொல்ல, அங்கே பார்க்குறோமே இங்கேயும் திரும்பி பாருங்க.
ஏ சார், ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட 80-90 பாலியல் வன்கொடுமைகள் நடக்கிறதா ரிப்போர்ட் ஆகிற கணக்கே நமக்கு வருது. அப்படி இருந்தும் ஏன் ஒரு சிலது மட்டும், அதுவும் இது ஒரு
ஊடகங்கள் எதில் வெளிச்சம் பெறுதோ அதை கொண்டு வந்துடுறாங்க. அதில் யாருக்கும் தெளிவு இல்லாமல் கொண்டு, if I am not wrong, இன்னைக்கு வந்து ஒரு தனியார் பள்ளி கல்விகள் இயக்குனர் வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த என்சிசி பிரச்சனை கிருஷ்ணகிரியில் நடந்ததுக்கு பிறகு ஆண் மாணவர்களுக்கு ஆண் ஆசிரியர் நடத்தணும், மாணவிகளுக்கு பெண் ஆசிரியர் நடத்தணும். இது ஆகிற காரியமா? இது நடக்கிற விஷயமா? அப்போ நீங்கள் என்ன சொல்ல, நாளைக்கு பெண்களே பள்ளிக்கு அனுப்பான்னு சொல்ல போறீங்களா? பெண்கள் வந்து 4 மணிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? ஸ்பெஷல் கோச் கிளாஸ் கொடுக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? டீச்சிங் கொடுக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? காலைல 5 மணிக்கு வந்து கோச்சிங் ஓடுறாங்களே, என்சிசிக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் படிப்புக்கும் வர்றாங்களே, நடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? என்ன எங்கே கொண்டு போய் முடிக்க போறீங்க? ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா அவனை வெளுத்து கட்டி அடித்து தொங்க விடுறதை விட்டு போட்டு, அப்போ இனிமேல் ஆண் ஆசிரியருக்கெல்லாம் ஆண் மாணவர்களுக்கு, பெண் மாணவிகளுக்கெல்லாம் வந்து பெண் ஆசிரியர்கள், எங்கே உங்கள் பார்வையே வேறையா இருக்குன்றேன். இதுதான் இங்கே பிரச்சனை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி 3 வருஷம் முன்னாடி டெல்லியில் செங்கோட்டையில தான் பேசுகிறாரு. 6 மணிக்கு மேலே பெண் குழந்தைகள் வெளியே போனால் எங்கே போகிறேன்னு கேட்குறோமே, பசங்க போனால் கேட்குறோமான்னு கேட்குறாரு. நீ பேச வேண்டிய விஷயமே வேறன்ற. இந்த மருத்துவ மாணவி என்ன செய்வா, இந்த தஞ்சாவூர் பெண் குழந்தை என்ன செய்வா, இந்த கிருஷ்ணகிரி பெண் குழந்தை என்ன செய்வா, இவங்க இல்லை இல்லையே பிரச்சனை, அவன் செஞ்சவன்ட்டு இல்லை பிரச்சனை இருக்கு. அப்போ நீங்கள் இங்கே பெண்களை திரும்பி ஒழுங்குபடுத்துறேன்னு கிளம்பி பெண்களை திரும்ப சிறை வைக்கிறதுக்கான ஏற்பாடு நடக்கும். நீ வீட்டை விட்டு வெளியே வராத, நீ வேலைக்கு போகாத, நீ படித்தா தானே, இதுக்கு தான் நான் பள்ளிக்கூடமே போகக்கூடாதுன்னு சொல்லி பேரண்ட்ஸ் பேசுவாங்களா மாட்டாங்களா? காலாகாலத்தில் கல்யாணம் தர்மபுரி மாதிரி பின்தங்கிய பகுதியில் என்ன செய்வாங்க, காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணிச்சுன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காதுமா. அவன் பண்ண அட்டகாசத்துக்கு இந்த பிள்ளைகளோட படிப்பு பாழாகும். அப்போ நம்ம பார்வையே மாற்றி பார்க்குறோம்ன்ற. அவ ஊடகங்கள்லேருந்து அரசியல்வாதிகள்லேருந்து அரசாங்கத்துலேருந்து மொத்தமே தப்பாக இருக்குது, மொத்தமே பார்வையாக இருக்குது, மொத்தமே ஆண்களுடைய பார்வையில் பார்க்குறாங்க, பெண்களுடைய பார்வையில் பார்க்க மாட்டாங்கன்ற. அது ஒரு பெண்ணாக இருந்து பார்த்தா அந்த இடத்த புரிஞ்சுக்க முடியுன்ற. எவ்வளோ பெரிய ஒரு ஆஞ்சு ஓஞ்சி நிற்க தெம்பு இல்லாமல் படுத்திருக்கிற ஒரு பெண்ணை பாலியல் வன்முறை செய்ய முடியும்னா அந்த மனசில் எவ்வளோ வக்ரம் இருந்திருக்குன்ற, எவ்வளோ குரூரம் இருந்திருக்குன்ற. ஒரு குழந்தைய கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ய முடியும்னா ஒருத்தன் இல்லை ரெண்டு, அவன் ஏதோ பாலியல் வன்கொடுமை தூண்டப்பட்டான்னு 3-4 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை எவ்வளோ மோசமான விஷயம் இருக்கும். பள்ளிக்கூடத்தில் நம்மளை நம்பி படிக்க வந்துட்டு சார் சார்னு சொல்லக்கூடிய ஒரு மாஸ்டரை பார்த்துட்டு அவன் வந்து பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறான்னா அவனுக்கு எவ்வளோ வக்கர புத்தி இருக்குன்ற. அப்போ இந்த விஷயங்களை நம்ம அணுகாமல் அவர்களை என்ன செய்யறதுன்னு பார்க்காம அவர்கள் தலைமறைவாக இருக்கிறாங்களா, தேடிட்டு இருக்கிறாங்களா, என்ன காமெடி. ஆனால் விஜய் மல்லையாவா ஃபாரின் போயிட்டாருங்க, என்ன செய்யணும், இங்கே தான் சுற்றி தர்மபுரி இல்லாட்டி கிருஷ்ணகிரி, கிருஷ்ண இல்லாட்டி இங்கே தான் சுற்றிட்டு இருக்கு, எங்கே போயிருப்பார் அவர்? அப்போ நம்முடைய பார்வையே மாறா இருக்குன்ற. அவங்களுக்கு 15 நாளில் பெயில், அவங்களுக்கு அப்புறம் விசாரணை, விசாரணை வருஷ கணக்காக போய்கிட்டே இருக்கும், போயிட்டு வாய்தா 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 போயிட்டு இருக்கும். அப்போ இனார்டினன்ட் டிலே அப்படின்னு நீதிமன்றம் அப்புறம் வரும். அப்புறம் ஒரு நாள் விடுதலை பண்ணிடுவாங்க.
ஒரு பாலியல் வன்முறை மட்டும் இல்லை, கொலை கொள்ளை வழக்குகள்லேயே கிட்டத்தட்ட ஒரு 70% வழக்குகளில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகும்போது விடுதலை ஆயிருது. 100 கொலை நடந்தால் 70 கொலை 30 கொலை தான் தண்டனையே கிடைக்குது. அப்போ உங்களுக்கு என்ன, யாருக்கு எப்படி எது அதிகமாக இருக்கணும்? 70% தண்டனை, 30% விடுதலை இருந்தால் மன்னிச்சு விடலாம். அது ஏற்க முடியாது.
100% தான் இருக்கணும்.
அதான் நம்ம ஏற்க முடியாது. இப்போ ரிவர்ஸில் இருக்கு, நீங்கள் கேட்டு பாருங்க 4 பேர்கிட்ட. அப்போ இந்த செய்கிறவங்களுக்கு ஒரு துணிச்சல் வருதா இல்லையா, பார்த்துக்கலாம்டா அப்படின்னு வழக்கறிஞர்கள் சொல்லுவாங்க, அந்த தூண்டி விடுறவங்க சொல்லுவாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எவ்வளோ பேர் கைதாராங்க, நெட்வொர்க் எங்கே போகுது, உண்மையான குற்றவாளி காங்கிரஸ் கட்சியிலேருந்து 2 பேர் அரெஸ்ட் ஆகிட்டாங்க. அண்ணன் செல்வ பதில் சொல்லணும். அப்போ எவ்வளோ பெரிய நெட்வொர்க், அப்போ அந்த நெட்வொர்க்கு துணிச்சல் எப்படி வருதுன்னு நான் கேட்குறேன். பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியே வந்துடலாம், அந்த துணிச்சல் தானே. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு சமூகத்தில் தெரிஞ்ச ஆளுங்கிறது யாருக்கும் தெரியாதா? ஒரு முக்கியமான புள்ளிங்கிறது தெரியாது? அவர் சால சுலபமாக கை வைக்க முடியாது தெரியாது? அப்போ இவ்வளோ பெரிய நெட்வொர்க் பலம் பண்ணுறாங்கல்ல. அப்போ என்னன்னா இந்த துணிச்சல் தான், இந்த அச்சமற்ற தன்மை தான். அது அவர்களுக்கு வந்து அது நீதிமன்ற நடவடிக்கைகள் வரைக்கும் அதில் தெளிவு வரணுன்ற, அதில் விரைவு வரணுன்ற, கட கட கடன்னு கொண்டு வந்துடணும். நீங்கள் மகளிருக்குன்னு தனி நீதிமன்றங்கள் இருக்குது, லஞ்சத்துக்கு ஊழலுக்கு தனி, எல்லாம் விரைவு நீதிமன்றங்கள் தனி, ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் எல்லாம் சொல்லுங்க. என்ன நடக்குது? எந்த கேஸ் 20 வருஷத்துக்கு முடியுதா? அப்போ நீதிமன்றங்களும் ஒரு உடும்பு பிடி பிடிச்சி நீங்கள் வந்து ஒரு பண்ணாதான் அடுத்தடுத்து நகர்த்த முடியும். காவல்துறை அவங்க வழக்கறிஞர்களை குத்தம் சொல்ல, வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் சொல்ல, நீதிமன்றம் அரசை சொல்ல, அரசு மக்களை சொல்ல, இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தா பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நீதி?
சார், இன்னொரு பக்கம் சார், இந்த விஷயத்துல நாடு முழுக்க மருத்துவர்கள் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, வேலை நிறுத்தம்ன்றாங்க. எங்கேயோ கல்கத்தாவில் நடந்திருக்கு, இங்கே நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதெல்லாம் நம்ம பேசணுமா? அதுக்கு ஏன் இப்படி வந்து மற்றவர்களை?
இது பேசணும்னு சொல்றேனே தவிர அதை பேசக்கூடாதுன்னு சொல்லலை.
Yes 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 yes
நல்லா புரிஞ்சுங்க. நீங்க தர்மபுரி பத்தி பேசுங்க, தஞ்சாவூர் பத்தி பேசுங்க, தூத்துக்குடி புனிதா பத்தி பேசுங்க, நம்ம ஊர்ல நடந்தது வேலூர்ல கூட்டுப்பாலியல் வன்முறை பத்தி பேசுங்க, விருதுநகர்ல கூட்டுப்பாலியல் வன்முறை பத்தி பேசுங்க, செங்கல்பட்டு பெண் தற்கொலை பத்தி பேசுங்க, நான் சொல்றேன்.
yes yes yes.
அதற்கு அர்த்தம் கொல்கத்தா பெண் பத்தி பேசாதீங்கிறது இல்லை, சரிங்களா?
இல்லை, அங்கே நடந்ததுக்கு இங்கே போராடுறீங்க,
அவர்களுடைய சமூகத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தானே செய்வாங்க. அவங்க மருத்துவர் பணி இல்லை, அவங்க வந்து எமர்ஜென்சி கேசஸ்லாம் வந்து முதலே சொல்லிட்டாங்க.
இல்லை நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு.
அவங்க வந்து ஓபி மட்டும் தான் பார்க்கலனாங்க. அதற்கான விஷயங்கள் பார்த்துறோம். நம்ம இன்னைக்கு காய்ச்சல்னு போகிறோம், இன்னைக்கு போகலாம், நாளைக்கு வந்து ஒன்று பார்த்துக்கிட்டாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காய்ச்சலுங்கிறது சளி 3 நாள் 4 நாளைக்கு மேலே இருந்தால் தான் பிரச்சனைங்கிறது இயல்பாக தெரிஞ்சது. அதனால அதை ஒரு குற்றமாக சொல்ல முடியாது. அது வந்து அவருடைய அடிப்படை உரிமை, போராட்டம்ங்கிற ஒரு அடிப்படை உரிமை. இந்த விஷயத்துக்கு கூட போராடலாம் வருது. நீங்கள் ப்ரொமோஷனுக்கு மற்றதுக்கு போராடினா நான் போராடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவேன். இன்க்ரிமெண்ட் கொடுங்க, சம்பளம் கொடுங்கன்னு சொன்னால் அது சண்டை போடாங்க, அதுக்கு ஏன் நீங்கள் எங்கே போல கை வைக்கிறீங்கன்னு சொல்லுவேன் நான். ஆனால் ஒரு பாதுகாப்பே இல்லாத தன்மை வந்து மருத்துவமனைக்குள்ளே வந்து அந்த அம்மா ரோட்டில் போயிட்டு, ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ மாணவி வந்து இதே மாதிரி ரோட்டில் போயிட்டு இருந்தாங்க. ரோட்டில் போகும்போது பெட்ரோல் பங்க் வந்து ஒரு தூக்கி போயிட்டு ஒரு 4-5 பேர் பாலியல் வன்முறை பண்ணிட்டாங்க. அப்புறம் 5-6 பேர் என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க. அந்த சம்பவம் ரோட்டில் நடந்தது.
சரிங்களா? இது மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே நடக்குது. அப்போ அது எவ்வளோ மோசமான, அப்போ எங்கே பாதுகாப்பு இருக்குது? நீங்கள் அந்த இது நீங்கள் கேட்டு பார்க்கணும். இந்த அந்த நீங்கள் தனியாக பேட்டிகளே பண்ணலாம். இந்த 4 வருஷம் MBBS முடிச்சுட்டு ஒரு வருஷம் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு வந்து லீவு கிடையாது, ஆஃப் கிடையாது, டியூட்டி டைம் கிடையாது, 24 ஹவர்ஸ் டியூட்டி. சரிங்களா? 8 ஹவர் டியூட்டின்னு சொல்கிறாங்களே, அப்படி உலகத்தில் உள்ளது இங்கே கிடையவே கிடையாது. இது குளோபல் ஃபினாமினா, புரியுங்களா? அது தமிழ்நாட்டிலேயோ கொல்கத்தாலேயோ மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
மருத்துவர்களுக்கான ஒரு
ஆமாம், அவங்களுக்கு இப்போ சீனியர் பயிற்சி அவங்களாம் வந்து அது சீனியர் எப்போ இன்னும் சொல்ல போனால் அது வேற ஒரு தனி பிரச்சனை. அது சீனியர்ஸ்லாம் அப்போ தான் பழி வாங்குவாங்கன்னே சொல்லுவாங்க. அவன் வந்து நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த மாமியார் மருமக மாதிரி நான்லாம் எவ்வளோ நாள். அப்போ இவங்க பார்த்து ரிலீவ் பண்ணி விட்டா தான் அவங்க போக முடியுமே. அல்லது அவங்க போன நேரத்துக்குள்ளே இவங்க போகணும். சீனியர்ஸ் வந்து இப்போ சீனியர் டாக்டர் ஓய்வு எடுக்க போயிருக்காருன்னா அந்த கேப்பில் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கணும். அவங்களுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு இடம் கிடையாது, நேரம் கிடையாது பாத்ரூம் போகிறதுக்கு.
இடமும் கிடையாது.
ஆமாம், இனி எங்க தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களோட மருத்துவமனை நிலைமை நீங்கள் பார்த்தாலே போதுங்க. நீங்கள் போய் சும்மா ஒரு
இல்லை சார், இதுவே பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை சார், அங்கே கூட
அங்கேயே அந்த லட்சணம் இருக்குன்னா நீங்கள் மற்ற இடத்துக்கு பார்த்துக்கங்க. தமிழ்நாட்டை போய் பாருங்க, பள்ளிக்கூடங்கள் போங்க, எத்தனை மாணவிகள் இருக்கிறாங்க, எவ்வளோ கழிவறைகள் இருக்குன்னு பாருங்க. எத்தனை மருத்துவமனைக்கு போங்க, எத்தனை நோயாளிகள் உள்நோயாளி அனுமதி பாருங்க, எவ்வளோ கழிப்பறைகள் இருக்கு பாருங்க. அந்த கழிப்பறைகள் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பாருங்க. அங்கேயே நோய் தொற்று வந்துடும். அதான் லட்சணத்துக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பேசினா அதை மட்டும் பேசுகிறோம், அதுக்கு பின்னாடி உள்ள கான்சிக்வன்சஸ் யோசிக்க மாட்டோம். ஏன் அந்த பெண் வந்து ஃப்ளோரில் படுக்க நேர்ந்துச்சு? அவங்களுக்கு ஓய்வு ஒழிச்சலே கிடையாது. அது ஒரு ப்ராக்டிஸ்னு வச்சுங்க. மருத்துவர்கள் தயாராக இருக்கணும். அவங்களுக்கு வந்து சுயலாபத்தை விட்டுட்டு சொந்த கணக்கை விட்டுட்டு போய் நிற்கணுங்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஒரு டாக்டர் வந்து வீட்டுக்கு போயிருப்பார், வீட்டுக்கு போய் அப்போ தான் கால் நீட்டி ஷூ அவுத்துருப்பார். அந்நேரம் டாக்டர் காப்பாற்றுன்னு வந்து நிற்பாங்க. அப்போ அவர் திரும்ப போதான் போலீஸ் வழியோ இவங்க வழியோ 360 ஜாப், அதில் வந்து ஒரு குழப்பமே இல்லை. ஆனால் வந்து அவங்களுக்கு எவ்வளோ அசௌகரியம், அப்போ அரசாங்கம் அவங்களுக்கு எவ்வளோ சௌகரியம் பண்ணி கொடுக்கணும்.
சமூகத்தில் உயர்ந்த ஒரு பொசிஷன், எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய பொசிஷன், இவங்களுக்கு வசதிகள் தான் இருக்கும் அப்படின்னு தானே ஒரு பொது சமூக ஒரு எண்ணமாக இருக்குது. ஆனால் அவர்களுக்கே ஒன்றும் இல்லைங்கிறது.
அதெல்லாம் மருத்துவர்களாக ஆகி நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வருமானம் சம்பாதிக்கிற இடத்துல இது வந்து மருத்துவமனையில் பயிற்சியில் இருக்கும்போது என்ன நடக்குங்கிறது, மருத்துவ மாணவியாகவும் மருத்துவ பயிற்சியாளர் இருக்கும்போது என்ன நடக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதே பில்டிங்கில் அதுக்கப்புறமே போய் தாக்கல் நடக்குதே, அங்கே ஏற்கனவே பாலியல் நடந்துருச்சுன்னு ஒரு பிரச்சனை, அந்த பில்டிங்கை போய் அட்டாக் பண்ணுறாங்களே,
போராடக்கூடிய மாணவிகள் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மோப் அட்டாக் நடக்குது. அது யாரோ ஒரு குற்றவாளிக்காக எப்படி போய் நிற்பாங்க?
அதான் திட்டமிட்டதான் கேள்வி வருது. ஏன் நீங்கள் இந்த மரணம் வந்து இன்னும் பெருசாச்சுன்னா இது வந்து அரசாங்கம் இது வந்து எந்த மாதிரி பார்க்குதுங்கிற கேள்வி வருது. Kolkata government, Mamata Banerjee government, Trinamool government அரசாங்கம் எப்படி பார்க்குற கேள்வி வருது. அவங்க என்ன முயற்சி எடுக்கிறாங்கன்னு கேள்வி வருது. அவங்களே ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க,
மம்தா பானர்ஜி இறங்கி நீதி கேட்டு போராடுறாங்க.
யாருக்காக, யாருக்கு? லா அண்ட் ஆர்டர் யாருடைய பிரச்சனை?
ஒரு முதல்வரே நீதி கேட்டு போராடுறாங்க.
அதான் அப்போ நீ யார்கிட்ட கேட்குறாங்க? கடவுள்கிட்டயா? கடவுளே இந்த மாநிலத்தில் இப்படி நடக்குதே நீ பார்க்க மாட்டியான்னு கேட்குறாங்களா? இதுதான் அரசியல்வாதிகள். அதான் எல்லாம் மடைமாற்ற வேலை. அதுதான் அங்கே தான் திரும்பி பாரத பிரதமர் மேற்கோள் காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த பக்கமே பார்த்துட்டீங்களே, அந்த பக்கம் பாருங்க, இந்த ஆம்பளை பசங்களை கேள்வி கேளுங்க. அதை கேட்காம நீங்கள் எப்படி செய்ய முடியும்? அது எப்படி நீ ஒரு உறவுக்கு அழைக்கிறது வேற, ஒரு உறவு வச்சுக்கிறது வேற. இப்படி பாலியல் கொடுமை நீ எப்படி செய்ய முடியும்? அந்த புள்ள வந்து ஆஞ்சு ஓஞ்சு படுத்துக்கிறது 4 பேர் 5 பேர், அது எவ்வளோ குரூரம், மனசுல எவ்வளோ வக்கரம்.
இது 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 எப்படி ஏற்க முடியும்? எந்த நியாயப்படுத்த முடியும் இதுக்கு? இது எப்படி நம்ம வந்து ஆமாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒரு ஏழை ஒரு வீட்டில் திருடுனான்னா அதுக்கு வந்து ஒரு லாஜிக் சொல்லலாம். ஓ ஆமாப்பா பட்டினியில் இருந்தான், பசியில் இருந்தான். இது என்ன நியாயம் சொல்ல முடியும் நீங்கள்? அப்போ இது யார் கேட்பா? இதை அந்த இடம் தாக்கப்படுது, அந்த மருத்துவமனை வளாகம் தாக்கப்படுது, பக்கத்தில் கல்கத்தா உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்குது. அந்த பில்டிங்கே பக்கத்தில் வந்து அவங்க உடனே வந்து டெமாலிஷ் பண்ணி அதை ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இங்கே தான் சர்ச்சை நடந்திருக்கு, இங்கே தான் வந்து அவங்க பாதுகாப்பு பண்ணா இது பாதுகாப்புல மட்டும் அந்த இடத்துல பக்கத்தில் வந்து இடிச்சு பிடிச்சி போயிட்டு இருந்தால் எப்படி நீங்கள் ஆதாரங்கள் எடுப்பீங்க? ரத்த மாதிரிகள் வேண்டாமா? ஒரு முடி ஹெல்ப் பண்ணும். அது பிராண்டி இருந்தாங்கன்னா அந்த நகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தசை, ஒரு முடி, ஒரு சின்ன அங்கே டிஎன்ஏ மூலமாக நம்ம சின்ன சின்ன எடுக்கலாம். இப்போ மொத்த பில்டிங்கை காலி பண்ணுறேன்றேன், அங்கே அந்த கரெக்டாக அந்த பில்டிங்கை தேடி போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இறைவன் கருணையில் அந்த பில்டிங்கில் பக்கத்து பில்டிங் மாற்றி போயிட்டாங்க. சரியாக கைடு பண்ணல அவங்கள. உள்ள நுழைஞ்சிருக்காங்க பிளான் பண்ணி.
யாரு சார் அப்படி நுழைஞ்சிருப்பா?
யார் சொல்லுங்க?
குற்றவாளிக்கு ஆதரவாலாம் அப்படி ஒரு குரூப்
நீங்க சொல்லுங்க, யாரும் சொல்லுங்க. அரசாங்கம் உங்க அரசாங்கம் நடக்கு, நீங்க சொல்லுங்க. லா அண்ட் ஆர்டர் யார் பார்க்கணும் சொல்லுங்க. ஹோம் மினிஸ்டர் யார் கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லுங்க. காவல்துறை கமிஷனர் போடுறாரு, அவங்களுடைய பெண் காவலர் தாக்கப்பட்டது போட்டு நாங்கள்லாம் பெண் இல்லையா, எங்கள்கிட்ட தான் பெண்கள் இல்லையான்னு. இது என்னங்க போட்டி? இது காவல்துறைக்கு பொதுமக்களும் போட்டியா? உங்களை கற்பழிச்சிட்டாங்க, எங்களை அடிச்சிட்டாங்க பார்த்து, அப்போ நீ எதுக்கு போலீஸா இருக்க? நீங்கள் தானங்க நடவடிக்கை. உங்களுக்கு தான் துப்பாக்கி கொடுத்துருக்கு, உங்களுக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கு, உங்களுக்கு தான் லத்தி கொடுத்துருக்கு, உங்களுக்கு தான் யூனிஃபார்ம் கொடுத்துருக்கு. You are under arrest அப்படின்னு நீங்கள் தானே சொல்ல முடியும், அவன் சொல்ல முடியுமா? அப்போ எல்லா அதிகாரமும் உங்கள்ட்ட இருக்கும், அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தாமல் அல்லது துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு அப்போ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதி கிடைக்காம நாங்களும் தான் பாதிக்கப்பட்டுக்கணும். எனக்கு புரியவே இல்லையே.
உடனே சிபிஐக்கு மாத்திட்டாங்க இல்ல வழக்க விசாரணை,
நீதிமன்றம் தலையிட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கலைன்னா எப்படி நடந்திருக்கும்னு சொல்லுங்க. நீதிமன்றம் வாங்கு வாங்குன்னு வாங்கிடுச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சிவஞானம் அவர்கள் அங்கே நீதியரசராக இருக்கிறாரு. அங்கே போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க. இல்லைன்னா நடந்திருக்கு. அது வந்து விசாரணை நடக்கும்போது எடுத்துட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் அந்த அம்மா கொடுத்தாங்க. இவங்க இந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த அம்மா வந்து ரொம்ப முன்னாடி வந்து சிபிஐ கொல்கத்தா வெஸ்ட் பெங்கால்குள்ளே நுழைய விட மாட்டோம்னு சொன்ன அம்மா அந்த அம்மா.
பர்மிஷன் இல்லாம விசாரணை.
என்ன பர்மிஷன்? பர்மிஷன் இல்லாமல் வருவாங்களா? எப்படி வருவாங்க? அவன் அந்த அம்மாவுக்கு சட்டம் தெரியாதா? ஒன்று மாநில அரசு கேட்கணும், இல்லை நீதிமன்றம் தலையிடணும். சிபிஐ எந்த கேஸ் எடுத்துருக்கு சொல்லுங்க. மாநில அரசின் பரிந்துரையும் நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் எந்த கேஸ் எடுத்துருக்குன்னு சொல்லுங்க. என்ன பெர்மிஷன்? என்ன பெர்மிஷனு? விசா வாங்கணுமா வெஸ்ட் பெங்கால்குள்ளே போகிறதுக்கு? பங்களாதேஷ்காரன் பூரா விசா எல்லாம் உள்ளே வந்துடுறான், அதை தடுக்கிறதுக்கு வழி இல்லைங்க.
சார், இந்த விவகாரம் எதற்கான ஒரு சிக்னலா பார்க்கலாம்? இது என்னத்துக்கான ஒரு அலாரமா பார்க்கலாம்?
சமூகம் எவ்வளோ குட்டிச்சுவராக போயிருக்குங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை. நீதித்துறை உள்பட காவல்துறை உள்பட எல்லோரும் எவ்வளோ துரிதமாக வேலை பார்க்கணுங்கிறது முக்கியம். நீங்கள் வந்து பாலியல் வன்முறை நாளையில் நடக்காதுன்னு நான் சொல்ல, நீங்கள் வந்து யாரோ ஒருத்தருடைய ஆட்சி புனிதமாக நரேந்திர மோடி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்தால் பாலியல் வன்முறை நின்றுமான நிற்காது, சரிங்களா? நான் வந்து எந்த ஒரு உட்டோப்பியன் தாட்டுக்கு போய் கற்பனைக்குள்ளே போயிட்டு நான் வந்து யாருக்கோ வக்காலத்து வாங்க வரல. ஆனால் அந்த நம்ம செய்ய வேண்டியது என்ன, அந்த எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரணும். ரயில் விபத்து நடக்குது, ரயில் விபத்து அஸ்வினி வைஷ்ணவ் என்னப்பா பண்ணிட்டு இருக்காங்கன்னா முந்தானத்தோட நீ கம்மியாக நடக்குது. இப்படி தான் நம்ம ஆறுதல் அடைய வேண்டியது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வாங்க நடக்கும். அப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் குறை, அப்போ விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும். அப்போ பெண்களை நீ எப்படி அணுகணுங்கிற சொல்லணும், சமுதாய விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும். நீதிமன்ற தண்டனை தவிர வேற என்ன வழி இருக்குது? நீங்கள் அதை நீங்கள் கொண்டு வரணும். கொலை பண்ணால் மரண தண்டனைன்னு இருக்குது. ஆனால் என்னைக்கு கொலை பண்ணால் என்னைக்கு மரண தண்டனை? அப்போ கடைசியாக நீங்கள் மரண தண்டனை என்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்க?
அப்போ இருக்கிற சட்டத்தை நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பண்ண மாட்டீங்க. லைஃப் is லைஃப்னு சொல்கிறீங்க. ஒரு ஆயுள் தண்டனை ஆயுள் முழுக்க சிறையில் இருக்குன்னு சொல்கிறீங்க. நீதிமன்றம் 100 முறை சொல்லியிருக்கு. ஜஸ்டிஸ் சதாசிவ உட்பட 100 பேர் சொல்லியிருக்காங்க. ஆயுள் லைஃப் is life, ஆயுள் தண்டனை ஆயுள் முழுக்க இருக்கணும். நீங்கள் தானே பொசு பொசு ரிலீஸ் பண்ணுறீங்க. அண்ணா பிறந்தநாள், ஜெயலலிதா பிறந்தநாள், எம்ஜிஆர் பிறந்தநாள், பெரியார் பிறந்தநாள், கொல்கத்தாவில் யாருக்கோ பிறந்தநாள், எல்லாருக்கும் வந்து அவங்க தான் ரிலீஸ் பண்ணிட்டே போகிறாங்க. அப்போ மரண தண்டனை எக்ஸிக்யூட் பண்ணுறது கிடையாது, ஆயுள் தண்டனை எக்ஸிக்யூட் பண்ணுறது கிடையாது. அவனுக்கு என்ன பையன் வரும்? இவனே ஒரு 30% தான், 70% வெளியே போயிட்டான். சொல்ல போறீங்களா? சங்கர்ராமன் கொலை வழக்கில் யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டோ அவர் விடுதலை ஆயிட்டாங்க. சரி, அதில் வந்து அவங்க தப்பு செய்யலை அப்படி நீதிமன்றம் சொல்லி நான் நம்புகிறேன். அப்போ கொன்னது யாருங்கிறது தெரியணும்ல. தாகிருஷ்ணன் கொலை வழக்கில் இப்போ தண்டிக்கப்பட்டவங்க, குற்றம் சாட்டப்பட்டவங்க விடுதலை ஆயிட்டாங்க. ரைட், அவங்க தப்பு செய்யலை நான் ஏற்கிறேன். ஆனால் கொன்னது யாருன்னு தெரியும்ல? தெரிஞ்சுதா? தாகிருஷ்ணனை கொன்றது யார்? சங்கர்ராமனை கொன்றது யார்? இது இந்த கேள்விக்கு ஏன் பதிலே கிடைக்கல? அப்ப நீதிமன்றம், காவல்துறை இதை பூரா துரிதகையில் பண்ணாதான் ஒரு அச்சம் வரும்ன்ற. தண்டனையே கிடைக்காதுன்னு தெரிஞ்சுன்னா, விடுதலை ஆகலாம்னு தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி தானே வரும்? தனசிங் கேஸில் என்னாச்சு? ஜெயக்குமார் தனசிங் திருநெல்வேலியில் என்னாச்சு? ஏன் நம்ம நேரு சகோதரர் ராமஜெயம் என்னாச்சு? அப்போ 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 தப்பு செஞ்சவங்க இங்கேயே வெளியே இருப்பாங்கல்ல. அந்த தப்பு செஞ்சவங்க நமக்கு தெரியல யாருன்னு, அவருக்கு எங்கேயோ வெளியே இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு என்ன இருக்கும்? 10 வருஷம் ஆகிப்போச்சு, நம்மளாம் ஜாலியாக இருக்கும். 12 வருஷம் ஆகிப்போச்சு, ஒரு பிரச்சனை இல்லை, அரெஸ்டே பண்ணல. நீங்கள் வேங்கையில் செஞ்சவங்களுக்கு எப்படி இருக்கும்? இன்னும் துணிச்சல் வந்திருக்காதா? 1.5 வருஷம் ஆச்சு, யாராலையும் பிடிக்க முடியல, அப்போ அவங்களுக்கு குழுவே கிடைக்கல, அப்போ அடுத்த இடத்துல செய்யலாம், அப்படி தானே யோசிப்பாங்க. அப்போ துரித கதியில் தண்டனைங்கிறது ஒரு மைல்கல், அதுவே எல்லாத்தையும் தீர்த்துருன்னு சொல்லல. விழிப்புணர்ச்சி, தடுப்பு வழிகள், 150 விஷயங்கள் சொல்லணும். குறிப்பாக இந்த ஆண்கள் சமுதாயத்துக்கு சொல்லணும் சில விஷயங்கள்.
சார், இன்னொரு பக்கம் இந்த மருத்துவர்களின் போராட்டத்தில் முன்வைக்கக்கூடிய விஷயம், மருத்துவர்கள் பாதுகாப்புக்கான சட்டம் வந்து பார்லிமெண்ட்ல 5 வருஷமா கிடப்புல இருக்கு.
அதெல்லாம் நான் நம்பலைங்க. அதாவது கொலை பண்ணால் மரண தண்டனை, சரிங்களா? இப்போ டாக்டரை கொலை பண்ணால் என்ன தண்டனை கொடுக்கணும்?
கொலைதான், ஆனால் பாதுகாப்புக்கு ஒரு ஸ்டெப்பா இருக்கும். அதுவே இன்னும் 5 வருஷமா நிறைவேற்றாம இருக்காங்க.
என்ன செய்யலாம் சொல்லுங்க. இந்த திருமாவளவன் வந்து ஆணவ படுகொலைக்கு தனியாக சட்டம் ஒன்று பாரு. இந்த தனி சட்டத்தில் நான் உடன்படலைங்க. எனக்கு அதிலலாம் தெரியல. நீங்கள் மருத்துவர் பாதுகாப்பு சட்டம் ஒன்று கொண்டு வந்துட்டீங்க, என்ன செய்வீங்க நீங்கள்? எல்லா மருத்துவரும் 10 போலீஸ் போடுவீங்களா? உள்ள இடத்துக்கே போலீஸுக்கு வழியை காணும். பாதி போலீஸ் பந்தோபஸ்துக்கு போயிருது, மீதி போலீஸ் ஷார்ட்டேஜில் இருக்குது. அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் வந்து விஸ்வரூபம் படத்துக்கு சொன்னாங்க, நான் ஊர் ஊரான பாதுகாப்பு கொடுத்துருக்க முடியுமா அப்படின்னாங்க. தேட்டர் தேட்டராக பாதுகாப்பு கொடுத்துருக்க முடியுமானாங்க. அப்போ ஏற்கனவே நம்மகிட்ட ஷார்ட்டேஜ் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? மருத்துவ பாதுகாப்பு சட்டம் என்ன செஞ்சுருவீங்க? தனி சட்டங்கள்ங்கிறது வந்து ஒரு பம்மாத்து வேலைங்க, அது ஒரு ஏமாத்து வேலைங்க, அவங்களுக்கு தெரியாது
இல்லை சார், ஒரு ஹாஸ்பிட்டல்னா மருத்துவர்களுக்கு இத்தனை இருக்கணும், இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், அதை கட்டாயமாக்குள்ள அந்த அடிப்படை விஷயங்களை செய்து தரதுக்கான.
சார். அந்த அடிப்படை வசதிகள் அங்கே இருக்கும் சார். மருத்துவ அங்கே வந்து ஒருத்தர் குத்திட்டு போயிட்டான் சார், என்ன சார் செய்வீங்க?
நம்ம அன்றாடம் பார்க்க குடிச்சு போட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மருத்துவர் அடிக்கிறாங்க சார், அதுக்கு என்ன செய்வீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதுக்கு
அதை கடுமையாக்குறதுக்கான ஒரு விஷயம் இருக்கு, தடுக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டலா இருக்கும்.
சார்? இல்லை சார், இல்லை சார், முருகேசன் அடித்தாலும் தப்பு தான், டாக்டர் அடித்தாலும் தப்பு தான்.
எஸ் எஸ்
நீங்கள் டாக்டருக்கு ஸ்பெஷலாக அங்கே என்ன இருக்குது? முருகேசன் அடிக்கிறது தானே அதே பொருந்தும் இல்லைங்கன்ற நான்.
ம்
அங்கே குடிச்சு நீங்கள் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமையில் கொலை, அதற்கு உச்சபட்ச தண்டனை என்ன? மரண தண்டனை. சரி, இப்போ முருகேசன் வந்து கொலை, அவருக்கு என்ன தண்டனை? அவருக்கு உச்சபட்ச தண்டனை, அவருக்கும் மரண தண்டனை தானே. ஸோ நீங்கள் தண்டனையிலேயே இங்கே மாற்றம் இல்லாத போது நீங்கள் ஸ்பெஷல் ஆக்டில் என்ன இருக்குன்ற எனக்கு அது தடுக்குமான்னு தெரியல. எனக்கு நீங்கள் இருக்கிற உச்சபட்ச தண்டனையே தடுக்க முடியல
இல்லை, அவங்க மேலான ஒரு அலட்சியத்துக்கான ஒரு உதாரணம். நாடாளுமன்றத்தில் ஈஸியாக சட்டத்தை நிறைவேற்ற முடிகிற அரசால இந்த ஒரு 5 வருஷமா இது கிடப்புல இருக்குன்னா ஒரு அலட்சிய பார்வைதானன்ற
சார். நிறைவேற்றப்படாத சார், சார் நடைமுறைப்படுத்த முடியாத சட்டங்களை நிறைவேற்றாமல் இருப்பது நல்லது.
இது நடைமுறைப்படுத்த முடியாது.
நீங்கள் எதை நடைமுறைப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கன்ற. கொலை பண்ணால் மரண தண்டனை வச்சிருக்கீங்களா? மரண தண்டனை கடைசியாக எப்போ பண்ணீங்க? கொலை எப்போ கடைசியாக இருந்துச்சு சொல்லுங்க.
அதுக்கு குற்றவியல் சட்டமே அப்போ தேவையில்லைன்ற முடியாதுல்ல சார்.
இல்லை, நான் கேட்குற நான் அப்படி சொல்லலை. நான் சார் கேட்குற கேள்வி நல்லா உள்வாங்கிக்கணும். கொலைக்கு மரண தண்டனை இந்தியாவில் சட்டம் இருக்கு, சரிங்களா? கொலை இன்னைக்கு நடந்திருக்கா? நேற்று நடந்திருக்கா? முந்தா டெய்லி நடந்துட்டு இருக்கா?
டெய்லி நடக்குது.
மரண தண்டனை எப்போ நிறைவேற்றுச்சு? என்னுடைய கேள்வி நல்லா உள்வாங்கிக்கணும்.
சமீபமாக நிறைவேற்றப்படுறது இல்லை சார். ஏன்னா நம்ம அதுவே ஒரு பெரிய டிஸ்கஷன்ல இருக்கு.
அவ்வளோதான். என்ன டிஸ்கஷன் வேண்டி கிடக்கு? செத்த பொண்ணு உங்களுக்கு வந்து இனிக்குது, உங்களுக்கு வந்து கொன்னவனை வந்து தூக்கில் போற கசக்குதா? அவன் கொலை பண்ணான், கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணானே, உங்களுக்கு இனிக்குதா? அப்ப அது ஒரு உயிர் இல்லையா?
கொலைக்கு கொலை தீர்வான்னு கேட்பாங்க.
கொலைக்கு என்ன தீர்வு? கொலைக்கு வந்து பரிசு கொடுப்போமா? தீர்வார், மனம் திருந்தி வந்துடுவான். முன்னாபாய் எம்பிபிஎஸ் மாதிரி நம்ம வந்து கட்டி பிடிப்போம், அரவணைச்சு ஒரு வைத்தியம் கொடுப்போம். ஐயோ கொலை பண்ணிட்டேப்பா, உனக்கு தெரியவே இல்லைப்பா, அப்படி பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு நம்ம ஹக் பண்ணுவோம்.
ஜெயிலுன்றதோட அடிப்படை நோக்கம் சமூகத்துல குற்றங்களை குறைக்கிறதுக்கு, குற்றவாளிகளை மனம் திருத்துறதுக்கு.
அதெல்லாம் சார் தெரியாம செய்கிறவர்கள் அப்படி செய்யலாம் sir. Navjot Singh Sidhu cricket player, காங்கிரஸ்காரில் இருந்தார், பிஜேபி இருந்தார். அவர் வந்து ஒரு அடிதடி கேஸ்ல மாட்டினார். அவருக்கு ஒருத்தருக்கும் சண்டை, இப்படி பேசும் சண்டையில் அடிச்சு போட்டார், அவர் செத்து போயிட்டார். சரிங்களா? அப்ப கல்பபிள் ஹோமிசைட் சொல்லுவாங்க, கொலை செய்யற நோக்கம் இல்லை, ஆனா அடிச்சல செத்து போயிட்டார். அவர்களுக்கு திருந்தறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், புரியுங்களா? ஏதோ வாக்குவாதம் முட்டு போய் சண்டையை போச்சு உணர்ச்சி பட்டேன்னு திட்டமிட்டு நடக்கிற நீங்க எப்படி சொல்வீங்க? ஆம்ஸ்ட்ராங் கொலையில நீங்க அரவணைப்பீங்களா? நாளைக்கு எங்க போறாரு, எங்க வர்றாரு, எப்ப நிற்கிறார், பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு 25 பேர் இன்னைக்கு வரைக்குமே கைது. அப்ப அந்த பொண்ணு வந்து தனியா படத்துக்கு தான் தெரிஞ்சிருக்குது. அப்போ வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வந்திருக்கிறாங்க, அதை பாதுகாக்கிறதுக்கான முயற்சி நடக்குது. அப்ப நீங்க அதுக்கு வந்து என்ன செய்யுங்க? கட்டிப்பிடி வைத்தியம் சொல்லணுமா அவங்களுக்கு?
இல்லை சார், உலகம் முழுக்கவே இந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, மரண தண்டனை குறித்தான ஒரு மனித
சார் உலகம் உருப்படாம போகுது, நான் என்ன செய்யணும் பார்ப்பேன். நீங்க கீழே விழுந்தீங்கன்னா நான் கீழே விழணுமா? நீங்க திமுக சப்போர்ட் பண்ணா நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணுமா? உங்களுடைய பார்வை உங்களுக்கு, என்னுடைய பாதை எனக்கு. ஏன்னா உலகம் முழுக்க என்ன கிழிக்குது? உலகம் கிழிச்சா என்ன, கிழிக்காட்டி என்ன எனக்கு? நான் தனிப்பாக இருந்தாலும் சொல்லிட்டு போறேன். நான் சைனா பக்கம் போயிட்டு இருக்கேன்னா சைனால எப்படி செய்றாங்க, நீ போவீங்களா?
நாடு முழுக்கவே அப்ப நிறைவேற்றுறது இல்லை, நாடு முழுக்கவே.
அமெரிக்கா நாடு முழுக்க தான் சார் சொல்றேன். செத்தவங்களுக்கு என்ன நீதி சொல்றீங்க?
உங்க மனித உரிமையெல்லாம் கொன்னவனுக்கு மட்டும்தானா, செத்தவனுக்கு கிடையாதா? கொன்னவனுக்கு மனித உரிமை, செத்தவனுக்கு, கொல்லப்பட்டவனுக்கு வெளியே விட்டுருக்கீங்கன்ற சார்.
வெளியே விடணும்னு சொல்லி ஆயுட்காலம் முழுக்க ஜெயிலு.
நானு சார் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைக்கிறீங்க, ஆயுள் தண்டனை நடுவில் விட்டுறீங்க, 70% ஆட்கள் தண்டிக்கிறது இல்லை. என்ன சார் செய்யறீங்கன்னு சொல்லுங்க. உங்க மனித உரிமையெல்லாம் எங்க வேலை செய்யுது? டிஸ்கஷன் ஓடுது வேர்ல்டு வைடு, எங்க எதை நோக்கி ஓடுதுன்னு சொல்லுங்க. பூரா வெளியே வெளியே விடுறதா?
ஸோ தண்டனைகளை கடுமையாக்குறதும் நிறைவேற்றுறதும் தான் ஒரே தீர்வு.
அதுவும் ஒரு தீர்வு. நான் சொன்னது காது கொடுத்துவாங்க, ஆண்களுக்கு சொல்லித்தரணும், நீதித்துறை விசாரணை வேகமாக நடத்தணும், வழக்கறிஞர்கள் ஒத்துழைக்கணும், காவல்துறை கண்காணிக்க, எல்லாமே தான் சொல்றேன். என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு செஞ்சா உடனே சரியா அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே அவங்களோட வேலையை செய்யாம நாடு சுபிட்சம் எப்படி நடக்கும்?